தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகத்திலே மூன்றாவது உயரமான முருகன் சிலை வந்து பார்த்தா நம்முடைய வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா வெள்ளூர்லேருந்து வெறும் 8 கிலோமீட்டர் தொலைவில் தீர்த்தகிரி அப்படின்ற ஊரில் தான் வந்து பார்த்தா இந்த முருகனுடைய ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம்ன்றதுனால வந்து பார்த்தா முழுமையாக கட் அவுட் வந்து வச்சுருந்தாங்க. காலையில் நம்ம சென்னையிலேருந்து ஒரு 3, 3:30க்கெல்லாம் கிளம்பிட்டோம். கும்பாபிஷேக டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 7:30 to 8:30. இப்போ வந்து என்னதான் எங்கே மற்ற கடவுளை போய் நம்ம வழிபட்டாலும் கூட நம்முடைய முருகப்பெருமானை பார்க்கக்கூடிய அந்த சூழல் வந்து தனி மகிழ்ச்சியாக இருக்கும். எப்படி நம்முடைய அப்பா, நம்முடைய தாத்தா, நம்முடைய வம்சாவளியை பார்க்குற ஒரு ஃபீல் தான் நம்ம முருகனுக்கு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு வைப் தான் நம்முடைய முப்பாட்டை நம்ம முருகன் வந்து கொடுத்துருப்பாரு. இப்போ வந்து பாருங்க, இந்த தீர்த்தகிரி முருகனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, சேலத்தில் இருக்கக்கூடிய அந்த முத்துமலையில் இருக்கக்கூடிய முருகன் வந்து பார்த்தீங்கன்னா 142 அடி உயரத்தில் இருப்பார். அதுவே மலேசியாவில் 140 அடி உயரம் இருப்பாங்க. இந்த தீர்த்தகிரியில் 92 அடி உயரத்தில் வந்து நம்முடைய முப்பாட்டன் வந்து அமைஞ்சிருக்காரு. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, மற்ற இரண்டு மலேசியாவிலும் சரி சேலத்திலும் சரி தரையில தான் இருக்கும். ஆனால் இந்த தீர்த்தகிரியில் இருக்கக்கூடிய நம்முடைய முப்பாட்டன் வந்து மலையின் மீது அமைஞ்சிருப்பார். இதுதாங்க தனி சிறப்பாக வந்து பார்க்கப்படுது. மற்ற இடத்துல அமைந்திருப்பதை விட மலையின் மீது நம்முடைய முப்பாட்டன் முருகப்பெருமான் மலையின் மீது இருக்கிறாரு அப்படின்னாவே அது தனி சிறப்பாகத்தான் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதிகப்படியாக குன்றின் மீது தான் அதிகமாக வந்து இருப்பார். ஸோ இந்த வெள்ளூர் வந்து ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாகவே வந்து நம்ம பார்க்க முடியும். சரி வாங்க, அப்படியே மேலே ஏறி போக போக வந்து சுற்றி கட் அவுட்ஸ் அதிகமாக வச்சுருந்தாங்க. படியில் ஏற ஏற வந்து பார்த்தோம்னா பக்கத்தில் அருகில் தான் இருக்கும், பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஏற ட்ரை பண்ணோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துச்சுங்க. இந்த படியிலேருந்து மேலே ஏறத்துக்கே ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 30 மினிட்ஸ் வந்து எடுத்துக்கிச்சு. ஏற ஏற ரொம்ப மூச்சு வாங்கி ரொம்ப இதுவாக இருந்துச்சு. எப்படியோ வந்து இங்கே மேலே வந்துட்டுங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து முருகனுடைய கோவில் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வந்து கும்பாபிஷேகம் வந்து வெகு விமர்சையாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இங்கே நம்ம எதுக்கு வந்திருக்கோம், நம்முடைய உயரமான நம்முடைய பாட்டினை பார்க்கணும் அப்படின்னு வந்து வந்திருக்கோம். அதற்கு முன்னாடி இங்கே வந்து பாருங்க, ஃபுல்லாக வந்து கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக வந்து பெரிய அளவில் வந்து நடத்துனாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வெகு விமர்சையாக பார்க்கப்பட்டது. இங்கே பாருங்க, உள்ள கும்பாபிஷேகம் என்ட்ரன்ஸ்லேயே நம்முடைய முருகப்பெருமானும் தேவியான வள்ளியம்மனுடைய இந்த சிறப்பு வழிபாடை வந்து பார்த்துறோம். இவங்க வந்து பாருங்கள், ஃபுல்லாக வந்து பக்தர்கள் வந்து அந்த கும்பாபிஷேக விழாவை வந்து காண்பதற்காக நிறைய பேர் கூடியிருக்காங்க. அங்கே வந்து அதற்காக யார் யார் வந்து முன்னாடி வந்து இது பண்ணியிருந்தாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அழைச்சி செம்மையாக வந்து பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்து நம்முடைய முப்பாட்டு முருகனுடைய நம்ம எதுக்கு வந்திருக்கோம், உயரமான முருகனுடைய பார்க்கலாம். உலகத்தின் மூன்றாவது உயரமான 92 அடி உயரம் கொண்டு நம்முடைய முப்பாட்டன் தீர்த்தகிரி முருகனை பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்தோம் இல்லையா. சரி வாங்க, அந்த வடிவமைப்பு என்பது செம்ம சிறப்பாக இருந்ததுங்க. எப்படியோ முருகனுடைய கோயிலை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? தலைவனை பார்க்கணும். அங்கே சைடில் பாருங்கள், அந்த முனிவருடைய வேஷமெல்லாம் வந்து செம்மையாக பார்க்குது, வைபாச்சு. ஆஹா, முப்பாட்டன் கண்ணில் தெர்றாரு தெர்றாரு தெர்றாரு, வாங்க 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 வாங்க, அப்படியே போகலாம் வாங்க. அங்கே பாருங்கள், சைடில் லுக்காக பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். நீங்கள் எந்த கடவுளாச்சும் கும்பிடுங்க, யாருக்கிட்டாச்சும் போங்க, ஆனால் ஒரு வைப் கிடைக்கும். ஆனால் நம்முடைய முப்பாட்டன் முருகன் கிட்ட போகும்போது உங்களுக்கு எந்த ஃபீல் கிடைக்கும் அப்படின்னா, நம்முடைய அப்பா, நம்முடைய தாத்தா, நம்முடைய ரத்த ஃபீல் வந்து நம்முடைய முப்பாட்டன் கிட்ட தான் கிடைக்கும். நீங்கள் வேறு எந்த இடத்துல போனாலும் ஒரு தேர்ட் பர்சனுக்கு பழகுற மாதிரி ஃபீல் இருக்கும். ஆனால் நம்முடைய முருகப்பெருமான் கிட்ட போகும்போது என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, என்னுடைய மாமா மச்சான், என்னுடைய பங்காளி, அந்த ஃபீல் வந்து வேறு லெவல் வைப்பாங்க. பாரு, பேக்கை பாருங்கள், செம்ம லுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்முடைய வெள்ளூரில் அமைஞ்சிருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இங்கே அப்புறம் என்ட்ரன்ஸே சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. பாரியா பாரியா பாரியா, தலைவனை பாரியா. ஐயோ, இதுக்கு தாயா காலையில் 3 மணிக்கே தூங்கி எழுந்து ஓடி வரேன். காலைல தூங்காமையே 3 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு ஆஹாஹா வாங்க வாங்கப்பா, அந்த அழகான முகத்தை பார்க்கலாம் வாங்கப்பா. செம்மையாக வடிவமைச்சிருந்தாங்க. அந்த ஃபேஸை பாருங்கள், அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. பேக்கில் வந்து இந்த சூரிய ஒளி பட்டதுனால அவ்வளோ தெளிவாக தெரியல, இருந்தாலும் கூட வாங்க அப்படி எப்படியாச்சும் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக காமிக்கலாம். அங்கே பாருங்கள், தெரியுதா தெரியுதா தெரியுதா? முப்பாட்டனை பார்த்துட்டிங்களா பார்த்துட்டிங்களா? ஹட்டா டாட்டா டாட்டா, லுக்காக பாரியா, கலராக பாரியா, அழகாக பாரியா. அங்கே பாரு, சுற்றி மக்கள் வந்து நிறையா பெரும் நிறைய பேர் இருந்தாங்க. க்ரௌடு வந்து ஹெவியாக இருந்துச்சுங்க, வேறு லெவல் இருந்துச்சு. செம்ம வைப்புங்க. இந்த மேலே நின்றுட்டு அந்த வெள்ளூர் சிட்டியை ஃபுல்லாக ரசிச்சுட்டு, நம்முடைய முப்பாட்டனையும் ரசிச்சுட்டு, கும்பாபிஷேகத்தை கண்டு கழிச்சிட்டு, எப்படியோ தமிழ் கடவுளான முருகனை வந்து நம்ம வெள்ளூரில் தீர்த்தகிரி மலையில் வந்து பார்த்துட்டோம். செம்ம ஹாப்பிங்க, வேற லெவல் ஹாப்பி. நீங்களும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது ஃபீல்.